அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்மளோட பெயில் வந்து இன்றைக்கி கேன்சல் ஆனதை வந்து யாரும் தவறாலாம் எடுத்துக்கொள்ள வேணாம். இன்றைக்கி வந்து நம்மளோட மேடம் வந்து தமிழ்ச்செல்வி மேடம் வந்து ஜட்ஜு அவர்கள் வந்து விசாரிக்கக்கூடிய கேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 240 கேஸு, சரிங்களா? அந்த 240 கேஸில் 40வது கேஸ் நம்ம கேஸ். அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் நிறைய இருக்கும்போது ஒரு சில கேஸை இந்த மாதிரி ஒத்தி வச்சு தான் பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் தரப்பை கூட சொல்லியிருக்கிறது வந்து கேஸோட நிலவரம் என்ன அப்படின்னாக்க நமக்கு கொடுக்கப்பட்ட கேஸ் வந்து 2000 கோடி மோசடின்னு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது 69 லட்சம் பேர்த்துக்கு வந்து இதனால் பாதிப்படைகிறாங்கங்கிறத மட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர ஆர்கியூமெண்ட்டு இங்கே எதுவுமே வரலை, சரிங்களா? அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அது ஆர்கியூமெண்ட்டுக்கு வரும்போது மட்டும்தான் நம்மளால் வந்து பெயில் வாங்க முடியும், சரிங்களா? இன்னும் அறிக்கை வந்து அவங்க கொடுக்கல. யார் யார் எவ்வளோ பணம் ஏமாந்துருக்காங்க, என்னங்க எத்தனை பேர் கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இன்னும் எதுவுமே தகவல் சொல்லலை அவங்க, சரிங்களா? அதனால் வந்து அவங்க வந்து போலீஸ் தரப்பு சொல்லியிருக்கிறது என்னென்னா கேஸு இந்த மாதிரி கேஸு அவ்வளோதான், சரிங்களா? அது வந்து ஆராய்ஞ்சு பார்த்து இது வரைக்கும் நான் விசாரிச்சிருக்கேன், இவ்வளோ கேஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத யாருமே இன்னும் வந்து சொல்லலை. அதனால் இது வந்து கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் விவாதம் நடந்தால் மட்டும்தான் இது வந்து சரியான முறைக்கு வரும். அதனால் நம்மகிட்ட எந்த ஒரு தரப்பும் கேட்கல. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி தான் வரும். இதனால் வந்து யாரும் குழப்பம் அடைய வேணாம். கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த ஹியரிங்கில் நமக்கு பெயில் கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, சரிங்களா? நாம் வந்து யாரும் எதுவும் செய்கிறதுக்கு இப்போதைக்கு தேவை இருக்காது. அது வேணுங்கும்போது சாட்சியாக வந்து தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு யாரும் எதுவும் குழப்பம் அடைய வேணாம், சரிங்களா? Okay, thank you.